வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. சீரற்ற காலநிலையால் பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம், அறிகுறிகள் தென்பட்டால் அவதானம். இலங்கையை புரட்டி போட்ட கனமழை, பலியானவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, பலர் ஆபத்தான நிலையில். இன்று நள்ளிரவு முதல் எரிவாயு விலைகள் குறைப்பு, மக்களுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. பாடசாலை விடுமுறை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. இலங்கையில் இருநூற்றி பத்து நபர்களின் நிதி மற்றும் சொத்துக்கள் முடக்கம், அரசு அதிரடி. கொழும்பில் விநியோகிக்கப்படும் குடிநீரில் ஆபத்து, மக்களுக்கு எச்சரிக்கை. வெள்ளம் பார்க்க படகில் சென்ற இருபது பேர் கொண்ட குழு, இளைஞன் ஒருவர் பரிதாப மரணம்.
பொது பாதுகாப்புக்காக நாடு முழுவதும் ஆயுதப்படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பன்னிரண்டாவது பிரிவில் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அனர்த்த சூழ்நிலையில் இருந்து பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ள மக்களின் வீடுகளையும் சொத்துக்களையும் பாதுகாக்க விசேட வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறு இராணுவத்தினருக்கு ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சுகாதாரமான முறையில் உணவு வழங்க வேண்டும் எனவும் மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்குவதில் கவனம் செலுத்துமாறு அவர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் அனர்த்த நிலை குறையும் வரை மக்களுக்கு நிவாரணம் வழங்க முற்படையினர் ஆளணி பலத்துடன் தற்காலிக மத்திய நிலையம் ஒன்றை அமைக்குமாறும் தொற்று நோய்களை கட்டுப்படுத்த விசேட வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறும் இராணுவத்தினருக்கு சாகல ரத்நாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார்.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு நோய்கள் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது.
இதன் காரணமாக வயிற்றுப்போக்கு, தடிமல், வைரஸ் காய்ச்சல்கள் உள்ளிட்ட நோய்கள் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீவால் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த நோய்களானது அசுத்தமான நீர் மற்றும் உணவுகளை பயன்படுத்துவதன் மூலம் இலகுவாக பரவக்கூடும். காய்ச்சல், வாந்தி பேதி, வயிற்றுப்போக்கு, வயிற்றுவலி மற்றும் மலத்துடன் ரத்தம் கசிதல் உள்ளிட்டவை இந்நோய்களுக்கான அறிகுறிகளாகும். இந்நிலையில் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் காய்ச்சல் விரைவாக பரவினால் அது வைரஸ் காய்ச்சலாக இருக்கலாம். குளிர்காலம் காரணமாக குழந்தைகள் மத்தியில் காய்ச்சல் பரவக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற அறிகுறிகள் தென்பட்டால் வைத்தியசாலையை நாடுமாறும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை பதினேழு பேர் உயிரிழந்ததுடன் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளனர். அத்துடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். மேலும் பதினேழு வீடுகள் முழுமையாகவும் முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஒரு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது.
அத்துடன் இதுவரை நாற்பத்தி ஓராயிரத்து அறுநூற்றி பத்து குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து இருநூற்றி தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தேசிய இடர் முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கனமழை, திடீர் வெள்ளப்பெருக்கு, சுழல் காற்று, மண்சரிவு போன்ற அனர்த்தங்களால் நாட்டில் பல பாகங்களிலும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் உடைமைகளும் சேதமடைந்துள்ளன. சப்ரகமுவ மாகாணம் இரத்தினபுரி மாவட்டத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினோரு குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி எண்ணாயிரத்து ஐம்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மூன்று வீடுகள் முழுமையாகவும் எண்ணூற்றி தொண்ணூறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. கேகாலை மாவட்டத்தில் ஏழு பேர் காயமடைந்துள்ளதுடன் அறுநூற்றி நாற்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அறுநூற்றி முப்பத்தி எட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் கிளிநொச்சியில் நானூற்றி முப்பத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேல் மாகாணம் களுத்துறை மாவட்டத்தில் இருவர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் காணாமல் போயுள்ளார். இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஆறு குடும்பங்களை சேர்ந்த பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நூற்றி எண்பத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதினான்காயிரத்து எழுநூற்றி முப்பத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்த அறுபத்தி ஓராயிரத்து நூற்றி பதினெட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருநூற்றி நாற்பத்தி ஒரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதுடன் நான்காயிரத்து நூற்றி எட்டு குடும்பங்களை சேர்ந்த பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. தென் மாகாணம் காலி மாவட்டத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்களை சேர்ந்த பத்தாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நான்கு வீடுகள் முழுமையாகவும் நூற்றி முப்பத்தி ஒன்பது வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. மாத்தறை மாவட்டத்தில் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். ஏழாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி எண்ணாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டு வீடுகள் முழுமையாகவும் நானூற்றி எழுபத்தி எட்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் பத்து குடும்பங்களை சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு வீடு முழுமையாகவும் நூற்றி ஐம்பத்தி ஆறு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளது. வடமேல் மாகாணம் புத்தளம் மாவட்டத்தில் அறுபத்தி ஆறு குடும்பங்களை சேர்ந்த இருநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஐம்பத்தி ஒரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. குருநாகல் மாவட்டத்தில் நாற்பத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஐம்பத்தி ஏழு வீடு முழுமையாகவும் நாற்பத்தி ஏழு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மத்திய மாகாணம் கண்டி மாவட்டத்தில் முப்பத்தி ஆறு குடும்பங்களை சேர்ந்த நூற்றி முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பத்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இருநூற்றி பன்னிரண்டு குடும்பங்களை சேர்ந்த எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இருநூற்றி பத்து வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது நிலவி வரும் சீரற்ற காலநிலை காரணமாக எதிர்வரும் நாட்களில் பாடசாலைகளை நடத்துவது தொடர்பான தீர்மானங்களை மேற்கொள்ளுமாறு வலய கல்வி பணிப்பாளர்களுக்கு கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
கடும் மழையுடனான சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் நேற்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மேலும் சில மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகளுக்கு இன்றைய தினமும் நாளைய தினமும் விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தென் மாகாணத்தின் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் விடுமுறை வழங்கப்படுவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் களுத்துறை, இரத்தினபுரி மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஹோமாகம, கம்பஹா மற்றும் களனி ஆகிய கல்வி வலயங்களில் உள்ள பாடசாலைகளுக்கும் கடுவெல பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் சீரற்ற காலநிலை மற்றும் அதன் தாக்கத்தினை கருத்தில் கொண்டு பாடசாலைகளை நடத்துவது மற்றும் விடுமுறை வழங்குவது தொடர்பான தீர்மானத்தை வலய கல்வி பணிப்பாளர்கள் எடுக்க முடியும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையை குறைக்க தீர்மானித்துள்ளதாக லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
அதன்படி இன்று நள்ளிரவு முதல் இந்த புதிய விலை திருத்தம் அமுல்படுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் திருத்தப்பட்ட விலைகளை தற்போது லிட்ரோ நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டர் நூற்றி ஐம்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய் எனவும், ஐந்து கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை அறுபது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் எனவும், இரண்டு புள்ளி மூன்று கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை இருபத்தி எட்டு ரூபாவால் குறைக்கப்பட உள்ளதுடன் அதன் புதிய விலை எழுநூற்றி பன்னிரண்டு ரூபாய் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை லாஃப் நிறுவனமும் இன்று நள்ளிரவு முதல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் செய்துள்ளது. இதன்படி பன்னிரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை நூற்றி அறுபது ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாவாக விற்பனையாக உள்ளது. அத்துடன் ஐந்து கிலோ எடை கொண்ட கேஸ் விலை அறுபத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழுக்கு விற்பனையாக உள்ளது.
பயங்கரவாத மற்றும் தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பதினைந்து அமைப்புகள் மற்றும் இருநூற்றி பத்து நபர்களின் அனைத்து நிதி மற்றும் சொத்துக்களை முடக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமல் குணரத்ன வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் முதலாம் இலக்கு ஐக்கிய நாடுகளின் கட்டளைகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பயங்கரவாத நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாதத்திற்கு நிதியுதவி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நூற்றி பதிமூன்று பேரின் அனைத்து பணம் மற்றும் சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மின்சார சட்டமூலத்தை அவசரமாக பாராளுமன்றில் நிறைவேற்றுவதை தவிர்த்து அதில் உள்ள குறைகளை தீர்க்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மின்சார சட்டம் குறித்து உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை வாசித்ததன் மூலம் குறித்த சட்டத்தில் பாரிய பிரச்சினைகள் இருப்பதாக அறிந்து கொண்டோம். அதனாலேயே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகரித்தால் இங்கு சில பிரிவுகள் நிறைவேற்றப்படும் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அரசாங்கத்திற்கு அந்த அதிகாரம் இல்லை. எனவே அதை அவசர அவசரமாக வியாழக்கிழமை கொண்டு வராது அதில் இருக்கும் குறைகளை ஆராய்ந்து பகுப்பாய்வு செய்து எதிர்காலத்தில் அது தொடர்பில் சரியான தீர்ப்பை எடுப்போம் எனவும் தெரிவித்தார்.
மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர நேற்று மின்சார நுகர்வோர் கட்டண திருத்த பிரேரணையை இறுதி செய்வது தொடர்பாக இலங்கை மின்சார சபையின் கட்டண பிரிவினருடன் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளார்.
செலவுகளை பிரதிபலிக்கும் கட்டண பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் கடந்த வருடம் கொள்கை முடிவொன்றை எடுத்ததாகவும் அதன்படி ஒவ்வொரு வருடமும் காலாண்டுக்கு ஒருமுறை கட்டணத்தை திருத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி ஜூலை மாதம் திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்றும் இது தொடர்பான கட்டண முன்மொழிவு இந்த வாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
கொழும்பிலும் அதனை சூழவுள்ள பல பகுதிகளில் உள்ள மக்களுக்கு கலங்கலான நீர் கிடைப்பதாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.
வெள்ளம் காரணமாக கலட்டுவா நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து செல்லும் பிரதான நீர் விநியோக பாதையின் ஒரு பகுதி வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளமையினால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமை காரணமாக குறைந்த அழுத்தத்தில் நீர் விநியோகம் செய்யப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் உயர் அதிகாரி ஒருவர் நேற்று பிற்பகல் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் பல பிரதேசங்களுக்கு காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் குறைந்த அழுத்தத்துடன் நீர் விநியோகம் செய்யப்படும். கலகெதர, பாதுக்க, கொடகம, கோமாகம, பன்னிப்பிட்டிய, ருக்மல்கம, பலன்வத்த, மத்தேகொட, மகரகம, பொரலஸ்கமுவ மற்றும் பெம்பிளியான ஆகிய பிரதேசங்களுக்கு குறைந்த அழுத்தத்துடன் நீர் கிடைக்கும் என அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். வெளியேறிய பிரதான நீர் குழாயின் பணிகள் விரைவில் பொருத்துவதற்கான நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் அந்த அதிகாரி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
களனியாற்று பள்ளத்தாக்கில் வெள்ளத்தை ஏற்படுத்தும் வகையில் மழைநீர் வழிந்தோடுவதை தடுக்கும் வகையிலும் மேற்கொள்ளப்படும் புதிய நிர்மாணங்களுக்கு இடமளிக்க வேண்டாம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
களனி ஆற்று பள்ளத்தாக்கில் சட்டவிரோதமான முறையில் நிலம் நிரப்பப்படுவதை உடனடியாக நிறுத்துவதற்கும் முல்லேரியா மற்றும் ஐடிஎச் வைத்தியசாலைகளை வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். கொலன்னாவை சேதாவத்த வெகரகொட ரஜமகா விகாரையில் நடைபெற்ற கலந்துரையாடலிலேயே ஜனாதிபதி இவ்வாறு பணிப்புரை விடுத்துள்ளார். அத்தோடு வெள்ளத்தை கட்டுப்படுத்துவதற்கு நிரந்தர வேலை திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். குழாய்களை பயன்படுத்தி வெள்ளம் வேகமாக வழிந்து செல்ல வழி செய்து மக்களை துரிதமாக மீள்குடியேற்றுமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்.
மின்சார சட்டமூலம் தொடர்பான உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு பாராளுமன்றத்தில் இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் குறித்த சட்டமூலம் குறித்து விவாதிக்க இரு நாட்களை ஒதுக்குமாறு தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இன்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலே பங்கேற்கின்ற எதிர்க்கட்சியினர் மின்சார சட்டம் மூலம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் மூன்று நாள் விவாதத்தை கோரியிருக்க வேண்டும். அதையிட்டு நான் கடுமையாக எதிர்ப்பை தெரிவிக்கின்றேன். இது மின்வலு தொடர்பான பிரச்சினை. எதிர்க்கட்சி என்றாலும் ஆளும் தரப்பு என்றாலும் மின்சார சட்டம் மூலம் தொடர்பில் இரு நாட்கள் விவாதத்திற்கு எடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஒரு நாளே விவாதத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினை தொடர்பில் கதைப்பதற்கும் எமக்கு போதுமான நேரம் ஒதுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்தார்.
பதவிய வெலியோயா சம்பத் நுவர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நான்கு வயது சிறுவனை கொடூரமான முறையில் தாக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
சம்பத் நுவர பிரதேசத்தை சேர்ந்த குறித்த சந்தேக நபர் தனது வீட்டில் உணவருந்திக் கொண்டிருந்த சிறுவனை கொடூரமாக தாக்கும் காட்சியை அயலவர் ஒருவர் காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். அதே நேரம் வெலியோயா சம்பத் நுவர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட அதிகாரிகள் குழு சந்தேக நபரின் வீட்டை சோதனையிட்ட போதிலும் சந்தேக நபர் ஏற்கனவே பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் குகுல் சமிந்த அல்லது பிபிலே சமிந்த என அழைக்கப்படுபவர் எனவும் இதற்கு முன்னரும் பல தடவைகள் இந்த சிறுவனை கொடூரமாக தாக்கியுள்ளதாகவும் அவருக்கு பயந்து எவரும் போலீசாருக்கு இது தொடர்பில் அறிவிக்கவில்லை எனவும் அயலவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். தலைமறைவாகியுள்ள சந்தேக நபரை கண்டுபிடிக்க விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சம்பத் நுவர போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
வெள்ளத்தை பார்ப்பதற்காக படகு ஒன்றில் இருபது பேர் கொண்ட குழு ஒன்று சென்றபோது குறித்த படகு உயர் மின் கம்பியில் மோதி மின்சாரம் தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஏனையோர் உயிர் தப்பியுள்ளதாக புலட்சிங்கள போலீசார் தெரிவித்தனர்.
புலத் சிங்கள திவலகட பிரதேசத்தை சேர்ந்த லொகு சின்கராச்சிகே தமித் குமார என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அந்த இளைஞன் சுமார் இருபது பேர் கொண்ட குழுவுடன் நேற்று மாலை வெள்ளத்தை பார்ப்பதற்காக படகில் சென்றுள்ளார். குறித்த குழுவினர் பயணித்த படகை உயிரிழந்த இளைஞன் ஓட்டி சென்றதுடன் துடுப்பை ஏந்திய போது உயர்நிலை மின்கம்பியில் மோதி வெள்ளத்தில் விழுந்துள்ளார். படகில் இருந்தவர்களுக்கு மின்சாரம் தாக்கி படகிற்குள் விழுந்ததாகவும் ஆனால் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.